வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொலியில் வந்து சந்திக்கிறது ரொம்பவுமே சந்தோஷம். இப்போ வந்து இலங்கையில் அதிகம் பேசப்படுற ஒரு விடயம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டம். அதை நிறைய பேர் விமர்சித்து கொண்டிருக்கிறாங்க. அப்படி அதில் என்னென்ன நடந்தது, என்னென்ன பிரச்சனை இருக்குது, அந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் நோக்கம் என்ன என்று தான் இந்த வீடியோவில் நாங்கள் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். உண்மையில யாராவது பாதிக்கப்பட போகிறாங்களா, இதால் நன்மை இருக்குதா என்றுதான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நிறைய காணொலிகள் வந்து பகிரப்பட்டு கொண்டிருக்கு. இந்த டிக்டாக் தளங்கள்லேயும் சரி, இல்லைன்னு சொன்னால் ஃபேஸ்புக் தளங்களில் சரி, வாகனங்களுக்கு வந்து மேலதிகமாக பொருத்தப்பட்ட அந்த பாகங்களை வந்து அகற்றுறது தொடர்பாக அதுதான் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது. ஒரு நாட்டில் ஒரு சிஸ்டத்தை மாற்றுறதுக்கெண்டு ஆட்சிக்கு வந்த நீங்கள் இதுதான் உங்களோட அந்த சிஸ்டம் சேஞ்சு, அதாவது இந்த வாகனத்துக்கு வாகனத்தில் பூட்டியிருக்கிற அந்த தேவையில்லாத கண்ணாடிகள், தேவையில்லாத பொருட்களை வந்து அகற்றுறது தான் உங்களுடைய மிகப்பெரிய திட்டமாக இருந்து உங்களை நாங்கள் ஜனாதிபதியாக கொண்டு வந்தோமான்னு சொல்லி கேள்வி கேட்கிற அளவுக்கு மக்கள் வந்து இப்பொழுது மனக்குமுறலை உருவாக்குற மாதிரி இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் வந்து இப்போ கேள்விக்குறியாயே, அதாவது ஒரு சிரிப்புக்குரிய விடயமாகவும் போயிருக்கு. உண்மையிலேயே வந்து இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம்ன்றது இந்த வாகனங்களுக்குரிய மேலதிகமாக பொருத்தப்பட்ட பாகங்களை கலட்டுறது மட்டும்தானான்னு சொல்லி கேட்டால் இல்லை, இது ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டம். இந்த வாகனங்கள் இருக்கிற தேவையில்லாத பகுதிகளை அகற்றுறது தான் ஏன் ட்ரெண்டிங் ஆச்சுன்னு சொன்னால், நிறைய தெற்கில் சரி, இல்லைன்னு சொன்னால் வடக்கில் சரி, வடக்கை விட தெற்கில் வாழ்கிற மக்களுடைய அந்த வாகனங்கள் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக அல அலங்கரிச்சிருப்பாங்க. அவங்களுடைய ஆட்டோவாக இருக்கட்டும், இல்லைன்னு சொன்னால் பஸ்ஸுகளாக இருக்கட்டும், நிறைய எல்லாம் கட்டியிருப்பாங்க, நிறைய தொங்க விட்டுருப்பாங்க. உள்ளுக்கு தேவையில்லாத நிறைய விடயங்கள் அதை வந்து ஒரு அழகுபடுத்தி தங்களோட வீடு மாதிரி பார்ப்பாங்க. நிறைய பேர் வந்து சொன்ன ஒரு விடயம், நாங்கள் வந்து எங்களோட வீட்டை வந்து நாங்கள் எப்படி வச்சிருக்கிறோமோ அழகாக, அதை மாதிரி எங்களோட வாகனங்களையும் நாங்கள் அழகுபடுத்தி வச்சிருக்கிறோம்னு சொல்லி யாழ்ப்பாணத்தை விட இந்த தெற்கில் தான் வந்து அதிகமான வாகனங்கள் வந்து இப்படி செய்யப்பட்டிருக்கு. அதாவது மொடிஃபை பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஒரு வாகனத்தில் அனுமதிக்கப்பட்டதை விட மேலதிகமாக வந்து உபகரணங்களை பொருத்துறது. அப்படி பொருத்துறதுனால என்ன பிரச்சனை வருமென்று முதல் பார்த்துடுவோம். ஒரு வாகனம் ஒன்று தயாரிக்கும் போது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வாகனம் என்ன பருமனில் இருக்கணும், என்ன நிறையில இருக்கணுமென்று, என்ன அளவில் இருக்கணும்னு சொல்லி நிறையவே வந்து ஒரு இன்ஜினியரிங் படித்தவங்களோ இல்லைன்னு சொன்னால் அது அந்த துறை சார்ந்தவர்களால் வந்து நிறைய பரிசோதனைகள் உட்படுத்தப்பட்டு அது எப்படி என்ன அமைப்பில் இருந்தால் அது இந்த வேகம் அப்படி இருக்கும், விபத்துக்கள் எப்படி நடக்காமல் இருக்கும்னு சொல்லி நிறைய பரிசோதனைகள் பிறகுதான் வந்து இந்த வாகனம் வந்து இந்த அளவில் இருக்கணும், இந்த அகலம், இந்த நீளம், இந்த உயரம் இருக்கணும்னு சொல்லி சகலதும் வந்து ஒரு திட்டத்தின் அடிப்படையில், அதாவது எல்லா பரிசோதனைகளுக்கும் பிறகுதான் வந்து அந்த அமைப்பில் வந்து செய்வாங்க. அதற்கு பிறகு நாங்கள் அந்த வடிவத்தை மாற்றுறதோ அதுக்கு மேலதிகமாக வந்து நாங்கள் வெயிட்டை கூட்டினோம்னு சொன்னால் ஒரு வாகனத்தின் வேகம் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வெயிட்ல எல்லாம் தங்கி இருக்கும். நீங்கள் எல்லாமே சின்னல்ல படிச்சிருப்பீங்க. அதே மாதிரி தான் அப்போ நாங்கள் வந்து என்னதான் வாகனங்களில் வந்து சில சில வேலைகளை கூட்டினாலோ குறைச்சாலோ அந்த வாகனங்களால் ஏற்படுற விபத்துக்களாலையும் சரி நிறையவே வந்து பாதிப்பு இருக்குது. சில பார்த்தீங்கன்னு சொன்னால் சில வாகனங்கள்ல முன்னுக்கு அந்த அலுமினிய பிட்டிங் மாதிரி எல்லாம் செஞ்சுருப்பாங்க. அப்படி ஒரு விபத்து நடக்கும்போது அதோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். அதில் அடிபடுறவங்க, அதால் தாக்கப்படுறவங்களுக்கு வந்து அதிக பாதிப்பு ஏற்படும். ஆகவே வந்து இவற்றை அகற்ற சொல்லி இந்த சட்டங்கள் வந்து இப்போ தான் வந்துச்சான்னு கேட்டால் இல்லை, இது வந்து ஏற்கனவே இருக்குது, நடைமுறையில் இருக்கிற ஒரு சட்டம் தான். ஆனால் இறுக்கமான கடைப்பிடிப்பு இல்லை.
இதையே ஒரு தொழிலாக வச்சு செய்து கொண்டிருக்கிற நிறைய பேர் தெற்கில் இருக்கிறாங்க. இங்கே இருந்து வாகனங்களை கொண்டே தெற்கில் அந்த இடங்களுக்கு போனால் இப்படி அலங்காரம் செய்து வரலாம், இப்படி செய்து வரலாம்னு சொல்லி ரெண்டு நாள் மூணு நாள் போய் அங்கே தங்கி அங்கே வேலை செய்துட்டு அந்த வாகனங்களுக்கு எல்லாம் அலங்காரம் செய்துட்டு வார ஆட்களும் இருக்கிறாங்க. இது ஒரு தொழிலாக வந்து செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து இது ஒரு பாதிப்பு ஏற்படுத்த போகுது. இனி வருங்காலங்களில் இந்த ஸ்டிக்கர் வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், இல்லைன்னு சொன்னால் இப்படியான பாவங்களை பொருத்துறவங்க, இப்படியான வேலைகளை செய்து கொடுக்குறவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்த போகுது. இப்படியான உபகரணங்களை செய்கிற தொழிற்சாலைகளும் வந்து இருக்குது. அவங்களுக்கெல்லாம் இது வந்து நட்டத்தை ஏற்படுத்த போகுது. இதே ஒரு தொழிலாக செய்துட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுத்த போகுது. அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரும் பகுதி வந்து மக்களுக்கு நல்ல ஒரு திட்டம்தான் கிளீன் ஸ்ரீலங்கா அந்த திட்டம் என்பது. வந்து இந்த தனியாக வந்து இந்த வாகனங்களுக்குரிய உதிரிப்பாகங்களை மட்டும், தேவையில்லாத உதிரிப்பாகங்களை அகற்றுறது மட்டும் இல்லை, அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சூழல் சார்ந்த விடயம் இருக்குது, பொருளாதாரம் சார்ந்த விடயங்கள் இருக்குது, மருத்துவம் சார்ந்த விடயங்கள் இருக்குது. எல்லாத்துலேயுமே வந்து மாற்றத்தை கொண்டு வர விரும்புகிறாங்க. உதாரணமாக சொல்ல போனால் இந்த கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு சென்று வர பஸ்ஸை வந்து அதிசொகுசு பஸ்ஸாக மாற்றி இருக்கிறாங்க. இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான அதிசொகுசு பஸ் வந்து சேவையில் ஈடுபட போகுது. அதே மாதிரி கிட்டத்தட்ட ரயில்வே ஸ்டேஷனுங்கள் நிறைய வந்து திருத்த போகிறாங்களாம். அதாவது நவீன முறையில் வந்து திருத்த போகிறாங்க. கிட்டத்தட்ட நூறு தெரிவு செய்யப்பட்ட ரயில்வே ஸ்டேஷன் வந்து முதல்ல வந்து சரி செய்ய போகிறாங்களாம். அதாவது இப்போ நீங்கள் அங்கே போனீங்கன்னு சொன்னால் நிறைய வேலைகளை அங்கே செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது வெளிநாடுகளில் இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன் ஒத்த மாதிரி அதுகளை மாற்றி அமைக்க போகிறாங்க. இப்படி நிறைய இருக்குது. இதில் வந்து ஒரு முக்கியமாக பேசப்படுற ஒரு விடயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வாகனங்களுக்கு வந்து உதவிப்பாகங்கள் அகற்றுறது. இது பேசப்படுறதுக்கான முக்கிய காரணம் என்னென்னு சொன்னால் நிறைய பேர் இப்படி அந்த வாகனம் வச்சுக்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஒரு இளைஞர்களாக இருப்பாங்க. அவங்க வந்து ஆக்டிவாக இருப்பாங்க. டிக்டாக் தளங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபேஸ்புக்கில் வந்து அதிகமாக வந்து ஆக்டிவாக இருப்பாங்க. அதை அகற்றுறதை வீடியோ பண்ணி போடுறது அப்படியானதில் போடும்போது வந்து அதிகமாக பரப்பப்பட்டு இந்த கிளீன் ஸ்ரீலங்கான்ற திட்டம் என்பது வெறும் வாகனங்களுடைய அந்த மேலதிக பாகங்களை வந்து அகற்றுறதுன்றது மாதிரி முடிஞ்சிட்டுது. ஆனால் உண்மையில் அது இல்லை, நிறையவே இருக்குது. வெளிநாட்டு சார்ந்த கொள்கைகள் இருக்குது. சுற்றுலா தலங்களை எல்லாம் வந்து அபிவிருத்தி செய்கிற மாதிரியான ஒரு திட்டம் தான். அதாவது இந்த ஸ்ரீலங்காவை வந்து அழகுபடுத்தி இது ஒரு நல்ல ஒரு நாடாக வந்து மாற்றுற மாதிரி தான் இது ஒரு திட்டம். இது ஒரு நீண்ட கால திட்டம். இதில் வந்து நிறைய இருக்குது. இந்த திட்டத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய கூட்டம் ஒன்று செஞ்சுருந்தாங்க. அந்த இந்த திட்டம் பற்றி அறிவிக்கிற ஒரு பெரிய கூட்டம் ஒன்று செஞ்சுருந்தாங்க. அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சங்கக்கார மகள், அதே மாதிரி பெரிய பெரிய தொழிலதிபர்கள், பெரிய பெரிய பிஸ்னஸ் மேனுகள் நிறைய பேர் போயிருந்தாங்க. சங்கக்கார மகள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாட்டுக்கு ஒரு நல்ல விடயம் நடக்குதுன்னு சொன்னால் கட்டாயம் போவாங்க. அவங்க சில விடயங்களுக்கு போக மாட்டாங்களா, ஏற்கனவே வந்து சில அரசாங்கங்களோட வந்து முரண்பட்டு இருக்கிறாங்க சில சில காரணங்களுக்காண்டி. அவங்களெல்லாம் போயிட்டு அவங்களே வந்து சொல்லியிருந்தாங்க இது ஒரு நல்ல திட்டம். இந்த வாகனங்களை ஓட்டுறவங்களுக்கும் சில பேருக்கு சில நஷ்டங்கள் இருக்குது. என்ன மாதிரின்னு சொன்னால் அந்த பேர் சில ஆட்டோக்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே வந்து சா பொருட்களை ஏற்றக்கூடிய மாதிரி எல்லாம் பூட்டியிருப்பாங்க. அதை வந்து எல்லாம் வந்து அகற்றும் போது கொஞ்சம் பாதிப்பு ஏற்படும் என்று அவங்க சொல்கிறாங்க. மற்றும்படி தங்களுக்கு எந்த பெரிய பெரிய அளவில் வந்து பாதிப்பு இல்லை, இது நாங்கள் அவ்வளவு பெரிய பாதிப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க சில பேர். இப்போ அன்றாட தேவைக்காண்டி வாகனம் ஓட்டிகிட்டு இருக்கிறவங்க வந்து பெருசாக அளவுபடுத்த மாட்டாங்க. தங்களோட செலவுகளுக்கும் தங்களோட குடும்ப செலவுகளுக்காண்டியும் வந்து வாகனத்தை பயன்படுத்துவாங்க. சில பேர் வந்து வீட்டுக்காண்டி தேவைக்கு வச்சுருப்பாங்க ஆட்டோ. அப்படியானவங்கெல்லாம் வந்து கூட வந்து அலங்காரம் பண்ணி அதை வந்து தங்களோட வீடு மாதிரி தங்களுக்கு ஒரு பொருளாக வந்து பாவிக்கிறாங்க. இது வந்து பெருசாக கவலைப்பட வேண்டிய விடயம் இல்லை. இது வந்து ஏன் ட்ரெண்டிங் ஆச்சுன்னு சொல்லி ஏன் இது வந்து பேசப்படுதுன்னு சொல்லியிருக்கு. அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் வைத்தியர் அர்ச்சுனா அண்ணா வந்து சொன்ன ஒரு குற்றச்சாட்டும் இருக்குது. இந்த செயற்திட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழர்களுக்கு முஸ்லீம்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கப்படவில்லை என்று சொல்லி சொல்லியிருந்தாங்க. இந்த திட்டங்கள் எல்லாம் வந்து ஓரளவு செயற்படுத்தக்கூடியவங்களா இப்போ இருக்க போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இராணுவம். இராணுவத்தை வச்சு தான் நிறைய வேலை திட்டங்கள் செய்ய போகிறாங்க. இந்த துறைமுகங்களை சுத்தப்படுத்துதல், இல்லைன்னு சொன்னால் கடற்கரைகளை சுத்தப்படுத்துதலோ, இல்லைன்னு சொன்னால் வேறு சுற்றுலா தலங்களை வந்து அபிவிருத்தி செய்கிறதுக்கோ வந்து இராணுவத்தை தான் அதிகம் பயன்படுத்த போகிறாங்க. இந்த இலங்கையை பொறுத்தவரை இராணுவத்தை ஏன் அதிகம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறாங்கன்னு சொன்னால் இலங்கையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய இராணுவம் வந்து இப்போ சும்மா இருக்கிறாங்க. அதாவது யுத்தத்து முடிஞ்சா பிறகு நிறைய ரா இராணுவம் வந்து சும்மா இருக்கிறாங்க. அவங்களுடைய மனநிலையையும் வந்து ஒரு மாற்றத்துக்கு உருவாக்கணும். ரெண்டபடியாக தான் வந்து இந்த அன்று அரசாங்கமும் சரி அந்த இராணுவ திட்டத்தான் வந்து இந்த செயற்திட்டங்கள் எல்லாம் கொடுக்குறாங்க. கிளீன் ஸ்ரீலங்கா வந்து ஒரு நல்ல நிலைக்கு போகணுமென்றது என்னுடைய ஆசையும் கூட. மற்றும்படி நிறைய முரண்பாடுகள் வந்து இருக்குது தான். அர்ஜுனா அண்ணா சொன்ன மாதிரி தமிழ் முஸ்லீம் மக்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கல, இதுக்காக தெரிவு செய்யப்பட்ட அந்த குழுவில் வந்து அவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படலை என்று சொல்கிறது அதுவும் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று தான். அதில் இருக்கிற அந்த குறைபாடுகளை வந்து நிவர்த்தி செய்யணும். நிறைய சுற்றுலாத்தலங்களை வந்து இந்த வடக்கு கிழக்கில் வந்து உருவாக்குறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. அதுகளை வந்து இனங்கண்டு அதை வந்து சரியாக வந்து செய்தோம்னு சொன்னால் நிறையவே வந்து நாட்டுக்கு வந்து வருமானத்தை பெற்றுக் கொடுக்கலாம். அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் சுற்றுலாத்துறை மூலம் வந்து அதிகமானவர்கள் வந்து இப்பொழுது இலங்கைக்கு வந்திருக்கிறார்கள். சுற்றுலாத்துறையையும் வந்து அரசாங்கம் ஊக்குவிக்கணும். அதற்கான ஃப்ரீ விசா கொடுக்குறதா இருக்கட்டும், இல்லைன்னு சொன்னால் அந்த வீடியோ பிளாக் செய்கிறவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுத்து அவங்களுக்கான வாகனங்கள் ஒழுங்குபடுத்தி கொடுக்குறது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வாகனங்கள் வந்து இலங்கை அரசாங்கத்தால் வந்து மீட்கப்பட்டிருக்குது. அதுகளை வந்து ஒரு சுற்றுலாத்துறைக்கு பயன்படுத்தலாம். இப்போ வெளிநாட்டிலேருந்து வர சுற்றுலா பயணிகளுக்கு வந்து பாதுகாப்பை கொடுத்து பெரிய பெரிய செலிபிரிட்டிகளை கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து ஃப்ரீ விசாக்களை கொடுத்து அவங்களுக்கு ஒரு வாகனத்தை கொடுத்து இராணுவ பாதுகாப்புகளை கொடுத்து அப்படியான வேலை திட்டங்களை செய்தால் எங்களுடைய நாட்டின் அழகு வந்து நிறைய பேருக்கு தெரியும். இப்போ ஒவ்வொரு நாட்டுக்காரரும் வந்து எங்களை நாட்டை பற்றி அந்த வீடியோ போடும்போது அது வந்து அவங்களோட நாட்டுக்கு வந்து அவங்களோட நாட்டில் இருக்கிற நிறைய பேர் பார்ப்பாங்க. அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து இலங்கைக்கு வருவாங்க. அப்படியான செயற்திட்டங்கள் எல்லாத்தையும் வந்து செய்தாங்கன்னு சொன்னால் ஸ்ரீலங்கா திட்டம் வந்து வெற்றி பெறக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படியான திட்டங்கள் வந்து இப்போ தான் நடக்குதான்னு சொல்லி கேட்டால் இல்லை, இப்படியான திட்டங்கள் நிறைய இருந்திருக்கு. ஆனால் இது வந்து இந்த பேரோட ஒரு ஒன்று படத்தில், அதாவது எல்லாத்தையுமே வந்து ஒரு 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 குடையங்கீழ கொண்டு வந்து எல்லா வகை அபிவிருத்தியையும் வந்து இந்த திட்டத்துங்களை செய்கிறதுக்கு அவங்க முயற்சி செய்கிறாங்க. பார்ப்போம் இது எப்படி இருக்குது, என்ன நடக்க போகுது, யார் யாருக்கு பாதிப்பு வரப்போகுது, இது வெற்றிகரமாக போகுதா, இதுவும் வந்து தோல்வி அடையுதான்றதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். மற்றும்படி இது வந்து ஒரு சிரிப்புக்குரிய விடயம் இல்லை, இது ஒரு வந்து பெரிய திட்டம். வாகனங்கள் அந்த உதிரிப்பாகங்கள் எடுக்கிறது தான் இந்த திட்டம்னு சொல்லி யாரும் தவறாக புரிஞ்சு கொள்ளாதீங்க. அது இல்லை இந்த திட்டம், இது வந்து மிகப்பெரிய திட்டம். நிறைய பேருக்கு வந்து இதில் குழப்பம் இருந்தது. ஆகவே தான் வந்து நான் இப்படி ஒரு வீடியோ செய்யணும்னு யோசித்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். இதே போல் நீங்கள் காணொலியில் பார்க்கணும்னு சொன்னால் எங்களோட சேனலை வந்து கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னு சொன்னால் கட்டாயம் லைக்கோ கமெண்டோ பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம்.